Sonia Rajendran.
Santhosh Thangam.
Nelson Xavier.
தேர்தல் நெருங்க போது, தேர்தல் தேதி எப்ப அறிவிப்பாங்கன்னு எல்லாரும் காத்துட்டு இருந்த டைம்ல தான் அந்த தேர்தல் தேதியை அறிவிக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் வந்து மார்ச் 9ஆம் தேதி ரிசைன் பண்ணியிருக்காரு. இதுதான் இப்போ வந்து பெரிய பேசுபொருளா இருக்கு. ஏற்கனவே தேர்தல் வந்து நியாயமான முறையில் நடக்குமா அப்படிங்கிற கேள்விகளை எதிர்கட்சிகள் எழுப்பிட்டே வராங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தேர்தல் ஆணையர் திடீர்னு ரெசிக்னேஷன் பண்றாரு. எதனால ரிசைன் பண்றாருங்கிற தகவல் இப்போ வரைக்கும் இல்லை. அதோட மெயினா அந்த எலெக்ஷன் கமிஷன் சிஸ்டம்ங்கிறது 3 பேர் கொண்ட ஒரு பாடி. அதுல ஆல்ரெடி ஒரு election commissioner, அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்ததா இருக்கக்கூடிய இன்னொருத்தரும் பதவி விலகிட்டாரு. ஸோ இப்போ ஒரே ஒரு election commissioner, chief election commissioner மட்டும்தான் இருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல கொஞ்சம் காலங்கள்லயே தேர்தல் வரப்போகுது. ஸோ அதுதான் இப்போ பெரிய பேசுபொருளா இருக்கு. அதை தான் பேச போறோம்.
நீங்க சொன்ன மாதிரி ஒரு 3 பேர் கொண்ட பாடி இருக்கு. ஸோ அதுல இன்னைக்கு ஒருத்தர் தான் இருக்காரு. இது ஒருத்தர்ன்றது அபியூஸா நடந்துச்சா இல்ல இதுக்காக தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து. ஏன்னா இப்ப arun goel வந்து இன்னைக்கு ரிசைன் பண்ணியிருக்காரு. அவர் ரெசிக்னேஷனை உடனே வந்து ஜனாதிபதி அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அவர் எப்படி அப்பாயிண்ட் பண்ணப்பட்டாருன்னா அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஸோ அவர் ஒரு மத்திய அமைச்சரோட கேபினட்டோட ஒரு செயலாளராக இருக்காரு. அவர் ராஜினாமா பண்ணி மறுநாளே வந்து இங்க வந்து தேர்தல் ஆணையத்துக்கு அப்பாயிண்ட் பண்ணப்படுறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரே நாள் அப்பாயின்மெண்ட்லாம் நடந்திருக்கு. ஆனா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையர் வந்து அவரோட பதவிக்காலம் முடிஞ்சது பிப்ரவரியில முடிஞ்சிருக்கு. அந்த இடத்த நீங்க போடல. இப்போ இவரோட ராஜினாமா உடனே அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே எங்க கொண்டு போகுதுன்னா, இல்ல ஒருத்தர் இருந்தா போதும், நாங்க சொல்ற ஒருத்தர் இருந்தா போதும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு அரசு நினைக்கிறாங்களா அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் இதை கொண்டு போய் இந்த வாதத்தை கொண்டு போகுது.
காங்கிரஸ் கட்சிக்கு இந்த தேர்தல் நியாயமா நடக்குமா இல்லையாங்க சந்தேகம் இருக்குமான்னு தெரியல. பிராடர் ஒரு டீமுக்கு இருக்கு. ஏன்னா நீங்க போன வாரம் வந்து இவிஎம் வந்து நம்ம இவிஎம் நீங்க நம்பவே இல்லை.
EVM machine.
இந்த முறை வந்து தேர்தல் ஆணையத்தை பொதுவா இந்த தேர்தல் ஆணையர்கள் பதவி காலியாகிறது அல்லது நியமனம் பண்றதுங்கிறது எப்ப வேணா நடக்கலாம். ஆனா நமக்கு இந்த பயம் வர்றதுக்கான காரணம் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு கொடுத்துட்டு நீதிபதிகள் போய் பாஜகவில் சேர்ந்தது. இது இல்லாம ஐடி, இடி, சிபிஐ மாதிரியான எல்லா ஒன்றிய அரசு அமைப்புகளும் ஒரு ஏவல் நாய்களை போல மாநிலங்களுக்கு எதிராக, அதுவும் எதிர்கட்சி ஆள்கிற மாநிலங்களுக்கு எதிராக செயல்படுறதை வந்து முதல்ல மறைமுகமா எழுதுவாங்க. ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ. இப்ப அப்படிலாம் இல்லை. நாளைக்கு இன்னைக்கு வந்து நீங்க இடி ரைடு வருது, அடுத்த ஒரு வாரத்துல ஒரு கட்சியில இருந்து பாஜக வந்து சேர்றாரு, அதுக்கு பிறகு அந்த குற்றச்சாட்டு அப்படியே கணத்துல போட்டுறாங்க. இந்த எல்லாவற்றையும் பார்க்கிற போது எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறது, எம்பிக்களை விலைக்கு வாங்குறது, ஒரே இரவுல ஆட்சியை கவிழ்க்கிறது, இன்னொரு மாநில ஆட்சியை உருவாக்குறதுன்னு எல்லா அரசினுடைய அரசியல் சாசன அமைப்புகளையும் பந்தாடியதால் நமக்கு வந்து தேர்தல் கமிஷன் மேல ஒரு பயம் வந்திருக்கிறதுங்கிறது நியாயமானது. அது எல்லா சந்தேகத்துக்கும் உரிய வாய்ப்புகளையும் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னன்னா, இன்னும் 2 நாள்ல தேர்தல் தேதியை அறிவிக்கணும். இந்த சுச்சுவேஷன்ல இன்னும் 2 தேர்தல் ஆணையர்களை நியமிக்காம இருக்கிறதே, நீங்க ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் தானே சொன்னீங்க, ஒன் நேஷன் நோ எலெக்ஷனுக்கு போகுதா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள்லாம் இருந்து. ஆனா தேர்தல் ஆணையம் வந்து 3 பேர் கொண்ட அமைப்பா இருந்தாலும் ஒருத்தர் தான் இருந்தாலும் இந்த 2 பணியிடங்கள்ல நியமிச்சிருவாங்க. நீங்க அதுல பயப்படலாம் வேணாம், போட்டா அது நியமிச்சிருவாங்க, அதுல ஒன்றும் சிக்கல் வராது.
அதுக்கான குழு போட்டிருக்காங்க, பேசுறாங்க.
இந்த நியமிக்கிறவங்க யாரு, அவங்களோட பின்புலம் என்ன, அவங்க இந்த தேர்தலை எப்படி அணுகுவாங்கன்னா, ஒரு மக்களவை தேர்தலை நடத்துறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் இவங்கெல்லாம் நியமிக்கப்பட்ட பிறகு நடக்க போறதில்லை. அது ஏற்கனவே ஒவ்வொரு மாநிலத்திலையும் எத்தனை கட்டமா தேர்தல் நடத்துறது, எந்த மாநிலத்துல மழை, எந்த மாநிலத்துல வெள்ளம், எந்த மாநிலத்துல வெயில், எங்க தேர்வு, எங்க திருவிழா, எங்க விளையாட்டுன்னு அவங்க எல்லாத்தையும் முடிவு பண்ணி ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணிருப்பாங்க. இதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கான ஆட்கள் தான் நம்ம ஒவ்வொரு மாநிலத்திலையும் தலைமை தேர்தல் அதிகாரிங்கிற பேர்ல இருப்பாங்க. சத்யபிரதா சாஹூ நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறார், அவர் தான் தேர்தல் நடத்த போறார். ஸோ மேல இருக்கிற ஆட்களுடைய புதிய பதவி பிரமாணம்ங்கிறது எந்த வகையில் இந்த தேர்தலை பாதிக்கும் அப்படின்னு நம்ம பின்னாடி பேசுவோம். ஆனா நியமிச்சிருவாங்க, தேர்தல் நடந்துரும், நீங்க பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காதுங்கிறதுக்காக நான் சொல்றேன்.
இந்த நியமனத்துக்கு தாண்டதுக்கு முன்னாடி இந்த ராஜினாமான்றதே வந்து ஒரு இதா இருக்குல்ல. ஏன்னா இன்னைக்கு வரைக்குமே எந்த ரீசன் ஆனா சொல்ற விஷயங்கள் வந்து அவர் உடம்பு சரியில்லை, அதனால அவர்
As I am suffering from high fever. Okay,
அது மாதிரியான காரணங்கள் பேசப்படுது. ஆனா அதுவுமே நியாயமா இருக்கானா இல்ல. ஏன்னா மார்ச் 5ஆம் தேதி வந்து மேற்கு வங்கத்துக்கு போறாங்க, அங்க கூடிய தேர்தல் விஷயங்களை பாக்குறதுக்காக சீஃப் எலெக்ஷன் கமிஷனரும் இவரும் போறாங்க. அன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் இருந்திருக்கு. அந்த பிரஸ் மீட்ல அவங்க arun goel கலந்துக்கல, ராஜீவ்குமார் அவர் வந்து தலைமை அவர் மட்டும் கலந்துக்கிறாரு. சோ அங்கிருந்து இவர் வந்து உடல்நிலை சரியில்லைன்னு வந்துட்டதா சொல்லப்படுது. அதுக்கடுத்து 7ஆம் தேதி ஒரு மீட்டிங் இருந்திருக்கு, அதுல கலந்துக்கிட்டாரு. 8 திருப்பி இன்னொரு மீட்டிங் வந்து இருந்திருக்கு, அப்ப கலந்துக்கல. அதுக்கு அடுத்த நாள் வந்து ரெசிக்னேஷன் பண்றாரு. ஸோ இது எல்லாமே அவர் என்னமோ அவர் உடம்பு சரியில்லாம இல்ல ரொம்ப காலமா வந்து இது மேல ஒரு இல்ல வெளியே போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இல்ல அவர் கரெக்டா ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தாரு, ரெகுலர் அந்த சிஸ்டம்குள்ள தான் இருந்திருக்காரு. திடீர்னு என்ன நடந்துச்சு, யார் யாரை கேட்டாங்க? இப்ப இவரு காங்கிரஸ் சார்பில் இருந்து ஜெயராம் ரமேஷ் கேள்வி எழுப்பியிருக்காரு. இது வந்து தலைமை தேர்தல் ஆணையருக்கும் தேர்தல் ஆணையருக்குமான பிரச்சனையா, மோடி அரசாங்கத்துக்கும் தேர்தல் ஆணையருக்குமான பிரச்சனையா அப்படின்ற ஒரு கேள்வியை கரெக்டான இடத்துக்கு நகர்த்துறாரு. அது எப்படி, அதுக்கான பதில் யார் சொல்றது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீங்க நான் அதுக்கு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க தேர்தல் ஆணையம் ஒரு தன்னிச்சையா செயல்படுற பாடி நம்ம சொன்னாலும் எந்த பதவிக்கும் அந்த தனிநபர்கள் தான் உயிர் கொடுக்குறாங்க. நீங்க அவங்க தான் அந்த எக்ஸிக்யூட் பண்றாங்க, அதை எப்படி எடுத்துட்டு போறதுன்னு. எக்ஸிக்யூட் பண்ற நபர்கள் மோடிக்கு பயந்தவர்களா இருந்தா என்ன பண்ணுவீங்க? எக்ஸிக்யூட் பண்ற நபர்கள் சோனியா காந்திக்கு விசுவாசமா இருந்தா என்ன பண்ணுவீங்க? எக்ஸிக்யூட் பண்ற நபர்கள் லஞ்சம் வாங்குறவங்களா இருந்தா என்ன பண்ணுவீங்க? நீங்க அடிப்படையில் இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் யாரா இருந்தாலும் ஏதாவது ஒரு மாநில அரசுல பணியாற்றிருப்பாங்க, ஒரு மாநில முதலமைச்சர் கீழே இருந்திருப்பாங்க, ஒரு மத்திய அமைச்சர் கீழே பணியாற்றிருப்பாங்க, ஒரு கேபினட் செக்ரட்டரியாவோ உள்துறை செயலராகவோ கண்டிப்பா இருந்திருப்பாங்கல்ல. ஏதோ ஒரு வகையில் இவர்கள் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களோடும் பெரிய அளவில் இணக்கமாகவோ பிணக்கத்தோடு இருந்திருக்கலாம். ஆனா இந்த புள்ளிகளை வச்சு அவங்க அந்த பதவிக்கு வந்த பிறகு எப்படி நடந்துப்பாங்க சந்தேகத்தை எழுப்புறது இந்த சூழல்ல நியாயம். ஆனா ஒவ்வொரு முறை அந்த பதவியிலையும் அதை நம்ம பொறுத்து பார்க்க முடியாது. இந்த நீங்க சொல்ற கோயலோடைய ராஜினாமா பொறுத்த வரைக்கும் இதை நியமிச்சவரும் இதே பாஜக ஆட்சியில தான் நியமிக்கப்பட்டார் அப்படிங்கிற போது இது நியமனத்துக்கு உள்ளாகும் போது அவங்க ஆளை நியமிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாகும். ஆமா, ஒரு ஆட்சி அமையும் போது சீனியாரிட்டி அடிப்படையில நீங்க எல்லாரையும் அப்படி நியமிச்சிட முடியாது. ஒரு தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையர் அல்லது தேர்தல் ஆணையர்கள் நியமனத்துக்கு போகும்போது அதுக்குன்னு சில எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
அதுக்கு ஒரு தகுதி வரையறை இருக்கு.
அதுல உங்களுக்கு ஃபேவரான ஆட்கள் யார் அவங்கள இல்ல, இது பொதுவான நியமனம் தான். நியமிக்கப்பட்ட பிறகு அந்த பதவிக்கு விஷயத்துக்கு ஜஸ்டிஃபையா நடந்துக்கிறாங்களாங்கிறதுலாம் அவங்களோட நம்பகத்தன்மை இருக்கு. ஆனா இந்த ராஜினாமா எல்லா வகையிலும் சந்தேகத்தன்மையோடு தான் இருக்கிறது, சந்தேகம் இருக்கத்தான் செய்யும்.
அருண் கோயலோடைய நியமனம்ங்கிறது பாஜக ஆட்சியில நடந்திருந்தாலும் அதுக்கு முன்னாடி ரிசைன் பண்ணிருக்கக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையர் அசோக் லவாசா அவருடைய நியமனமும் 2018 பாஜகவோட ஆட்சியில தான் நடந்திருக்கு. அவர் வந்து 2019 எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் 2020ல ஒரு அக்விசிஷன் வைக்கிறாரு. அதாவது மோடியும் அமித்ஷாவும் மாரல் கோட் ஆஃப் கான்டக்டை பின்பற்றல அப்படிங்கிற ஒரு அக்விசிஷன் வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்களுடைய வீட்டுல அவங்களோட ரிலேட்டிவ் சொந்தக்காரங்களுடைய ஆஃபீஸஸ் இவங்களுக்கு எல்லாமே வந்து இன்கம் டேக்ஸ் ரெய்டு போகுது. ஆனா அவர் வந்து அந்த பதவியில இருந்து விலகினதுக்கான காரணமா சொல்லப்படுறது அவர் ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்குக்கு அவரை விபியா நியமனம் செஞ்சிருக்காங்க. ஸோ அதனாலதான் அந்த பதவியில இருந்து விலகுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதே 2018 ஆட்சி காலத்துல, பாஜக ஆட்சி காலத்துல தான் இந்த நியமனமும் நடந்திருக்கு. அவங்களுக்கு எதிராக தான் இவரும் ஒரு அக்வசிஷன் வச்சிருக்காரு.
சிங்கம் படத்துல சூர்யா ஒரு சின்ன கிராமத்துல இருப்பார். அவருக்கு திடீர்னு ப்ரொமோஷன் கொடுத்து திருவான்மியூருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இப்ப அவர் கொடுத்தது பதவி உயர்வா இல்ல பழிவாங்களா அப்படிங்கிறத பிரகாஷ்ராஜ் சொல்லாத வரைக்கும் நமக்கு தெரியாது. இந்த மாதிரியான ஒருத்தரை பழிவாங்கிறதுக்கு நீங்க ஐடி ரைடு, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் தான் அனுப்பணும்னு அவசியம் இல்லை. நீங்க சொல்ற மாதிரி ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்குக்கு துணைத் தலைவராக கூட நியமிக்கலாம். அதெல்லாம் நடக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. இல்ல இந்த ஒன்றிய அரசும் அவங்களோட ஏஜென்சியும் நீங்க பரவாயில்ல தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போகுது, நாங்க இதுதான் பண்றோம் அப்படின்னு வெளிப்படையா தான் பண்றாங்க.
அவர் அது இப்ப சொல்லியிருந்தாரு, இது வந்து அவங்க ஐடி ரைடு போயிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் சேர்த்து சொல்றேன், அந்த இந்த 2019 முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் அந்த குற்றச்சாட்டு வச்சதுக்கு அப்புறம் பெகாசஸ் வந்து ஒரு இது பெற்றிருந்தாங்க, ஒரு லீக் லிஸ்ட் வந்துச்சு, யார் யாரெல்லாம் டேப் பண்ணப்பட்டாங்க, அதுல இவர் பேர் இருந்துச்சு.
ஓகே,
சோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போய் கேட்கும்போது அவர்கிட்ட பிரைஸ் ஃபார் ஹானஸ்டி அப்படின்னு ஒரு பதில் மட்டும் அவர் சொல்லிட்டு போயிருந்தார்.
இப்ப நீங்க என்ன பிரச்சனைனா, அதை நியமிக்கும் போது அந்த பிரைஸ் ஃபார் ஹானஸ்டி நம்ம சொல்ல மாட்டோம்ல, வெளில வருமா அந்த பிரைஸ் ஃபார் ஹானஸ்டி சொல்றாங்க.
கண்டிப்பா. சோ இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இப்ப இந்த பாஜக தரப்பு எப்படி அணுகுறாங்கன்னா, உதாரணமா அண்ணாமலைகிட்டே இதை கேட்கறாங்க, இந்த மாதிரி arun goel ராஜினாமா பண்ணியிருக்காரு என்ன நினைக்கிறீங்க? அவர் எனக்கு மாமனா மச்சானா, அவர் என்கிட்ட சொல்லிட்டா போவாரு, அவர் சொன்னா பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு கால் எடுக்கிறாரு. சொல்ல மாட்டாருன்ற இது வந்து இருந்து தைரியத்தினாலதான் அந்த இது போயிட்டு இருக்கு அந்த ஒரு வார்த்தை.
இல்ல உண்மையிலேயே அதிகாரிகள் வெளில வந்து சொல்றது, நீங்க எல்லா கதவுகளையும் அடைச்சிட்டீங்க, எல்லாரையும் உங்க ஆட்களா மாத்துறதுக்கு ட்ரை பண்றீங்கும் போது எந்த அளவுக்கு வெளி இன்னொன்னு உயர் அதிகாரிகள், நீங்க ஒரு ஐஏஎஸ் அதிகாரியா இருக்கிறீங்க, ஒரு கேபினட் செக்ரட்டரிக்குள்ள 100 சண்டைகள் வரும், ஒரு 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 மினிஸ்ட்ரியோட செயலாளருக்குள்ள 100 பிரச்சனைகள் இருக்கும். அவங்க எல்லாத்தையும் வந்து பொது வெளியில சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்க சொல்லும் போது நிறைய சர்ச்சை, நீங்க பதவி பிரமாணம் எடுக்கும்போது நீங்க ஒன்றை குற்றம் சாட்டுவதன் வாயிலாகவே சொல்லக்கூடாத ரகசியத்தையும் வெளில சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாவீங்க. பொதுவாகவே இந்த மாதிரியான உயர் பதவிகள் இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரிகள், பியூரோக்ராட்ஸ் வந்து ராஜினாமா பண்ணும்போது சொந்த காரணங்களால் விடைபெறுகிறேன்னு தான் அவங்க மென்ஷன் பண்ணுவாங்க. ஆனா அது என்ன சொந்த காரணம்னா, அந்த வேலையை செய்ய விடாமல் இருக்கிற மன உளைச்சல் சொந்த சொல்ற காரணமா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு, தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த முறை இல்லை எல்லா முறையுமே ஒரு தலைமை தேர்தல் ஆணையருடைய இன்ஃப்ளூயன்ஸ் ஒரு மாநிலத்துல என்னவா இருக்க முடியும்னா, உயர் அதிகாரிகளை பந்தாடுவது. இப்போ நீங்க தமிழ்நாட்டுல தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்த பிறகு டிஜிபியை மாத்தலாம், சென்னை கமிஷனரை மாத்தலாம், சீஃப் செக்ரட்டரி மாற்ற முடியாது, ஓய்வுல போக சொல்லிட்டு வேற ஒரு ஆளை பொறுப்புல போட சொல்லலாம், மாவட்ட கலெக்டர்ல பந்தாடலாம், மாவட்டத்தில் இருக்க எஸ்பியை பந்தாடலாம்.
இவர்களை பணியிட மாற்றம் செய்யும் போது அடுத்த பதவியில அந்த பதவிக்கு பொருத்தமானவர்கள் யாரு அப்படின்னு ஒரு 3-4 பேர் பட்டியலை மாநில அரசு தேர்தல் அதிகாரி கொடுப்பாங்க. இந்த பட்டியலை தலைமை தேர்தல் அதிகாரியா ஒரு மாநிலத்துக்கு இருக்கிறவர் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி வைப்பார். ஸோ இப்போ நமக்கு தோதான ஒரு ஆளை நீங்க கமிஷனரா போடுற மாதிரி நமக்கு தோதான ஒரு ஆளை அடுத்த 40 நாளைக்கு டிஜிபியா போட முடியுமா, அடுத்த 40 நாளைக்கு சென்னை கமிஷனரா போட முடியுமா, அந்த முடிவை தேர்தல் ஆணையம் எடுக்கும். ஸோ ஒரு ஒன்றிய அரசோ இல்லை பாஜகவோ நினைச்சு அவங்களுக்கு ஃபேவரான ஒரு ஆளை போட்டா கூட அவங்களால நேரடியா ஒரு தேர்தலில் ஒரு மாநிலத்துக்குள்ள செயல்பட முடியாது. அப்புறம் மறு தேர்தல் நடத்துறது, பணப்பட்டுவாடா மாதிரியான புகார்களை காரணம் காட்டி தேர்தலை ரத்து செய்யறது, சில வாக்குச்சாவடிகளை மட்டும் குறி வச்சு அங்க மட்டும் மறு தேர்தல் நடத்துறது, இந்த மாதிரியான ரொம்ப ஸ்பெசிஃபைடான விஷயங்கள்ல அதுவும் தலைமை தேர்தல் அதிகாரியோட ஆலோசனையின் கீழே ஒரு முடிவு வந்து தலைமை தேர்தல் ஆணையர் எடுக்க முடியும். இது தவிர ஒரு மாநிலத்துல எத்தனை அடுக்குகளாக வாக்குப்பதிவு நடத்துறது, எத்தனை முறையா நடத்துறது, 2 பாட்டா 3 பாட்டா நடத்துறது, 7 பாட்டா நடத்துறது, நமக்கு தோதா இருக்கிற ஒரு ரீஜன்ல மட்டும் முதல்ல நடத்தி முடிச்சிடுறது, அப்புறம் அந்த கட்சிக்காரங்களெல்லாம் கூட்டிட்டு போய் இன்னொரு தேர்தல் இடத்துல பிரச்சாரம் செய்ய முடியும். ஸோ இந்த மாதிரியான தேர்தல் தேதிகளை நிர்ணயிச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து ஓரளவுக்கான அனுகூலங்களா இருக்கும். ஆனா பொதுவா நம்ம ஏற்கனவே இவிஎம்ல சொன்ன அதே மாதிரிதான் நீங்க தனிநபர்களால் அதை செய்ய முடியாது.
தனிநபர்களால
ஒரு தேர்தல் ஆணையம் எவ்வளவு தூரம் வளைபட முடியுமோ அந்த அளவுக்கு இவங்க வளைச்சிட்டாங்க ஆல்ரெடி. நம்ம இப்பதான் வளைக்கிறாங்க வளைக்கிறாங்கன்னு கேட்டுட்டு இருக்கோம், அது ஆல்ரெடி வளைஞ்ச மாதிரி தான் எனக்கு தெரியுது.
அந்த இடத்துல தான் எனக்கு ஒரு கேள்வி வருது. இப்போ இந்த மாதிரி ஒரு அதிகாரிகளையோ இரண்டு அதிகாரிகளையோ நியமிக்கிறது மூலம் பெரிய லெவல்ல இருக்கிற ரூட் அளவுல மாற்ற முடியாது. சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு வசதியா பண்ண முடியும். அது அரசியல் கட்சிகளுக்கு எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனா மக்கள் நீங்க ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க தான் ஓட்டு போறாங்க. அவங்க இது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்றாங்களா? அது வந்து எவ்வளவு தூரம் இம்பாக்ட் ஆகும்னு ஒரு கேள்வி வருது.
நான் இது ரொம்ப உறுதியா நம்புறேன். நீங்க தமிழ்நாட்டுன்னு இல்லை, இந்தியா முழுக்க எல்லா பெரிய, நீங்க இந்தியா ஒளிர்கிறதுன்னு ஒரு பெரிய பிரச்சாரத்தை வாஜ்பாய் அரசு முன்னெடுத்து மக்கள் வந்து அந்த விளம்பரத்தெல்லாம் பார்த்தாங்க. ஆனா இந்தியா ஒளிரலன்னு அவங்க நம்பிட்டாங்க. 2004 வந்து அந்த விளம்பரம் வந்து பெரிய, 2001 அந்த விளம்பரம் வந்து பெரிய பேக் ஃபயர் ஆச்சு. அப்புறம் 96 2001 திமுக அரசு இதே மாதிரி ஒண்ணு பொற்கால தமிழகம்னு ஒரு விளம்பரம் பண்ணாங்க. அந்த விளம்பரமும் மக்கள் அதை பார்த்தாங்க. பார்த்துட்டு 2001 அதிமுக ஆட்சியில் உட்கார வச்சாங்க. ஒரு அரசினுடைய செயல்பாடுகள். ஆனா இதுல என்ன சிக்கல்னா, ஒரு அரசினுடைய செயல்பாட்டை மக்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த ஜனநாயகம் கொல்லப்படுகிறதுங்கிற வார்த்தையை ஜனநாயகத்தை மக்கள் பார்க்க முடியாது. ஒரு அரசியல் சாசனம் பாகுபாடுக்கு உள்ளாக்கப்படுகிறதுங்கும் போது ஒரு அரசியல் சாசனத்தை மக்களால் புரிஞ்சிக்க முடியாது. ஆனா இதை எடுத்துட்டு போய் சொல்ற இடத்துல எதிர்கட்சிகள் இருந்திருக்கணும். இது எதிர்கட்சிகள் இதை எப்படி சொல்ல முடியும்? ஜனநாயகத்தின் 4வது தூண் மண்டியிட்டு போனது, இந்திய அரசியல் சாசனம் குளறுபடிக்குள்ளானது, நீதித்துறை விலைக்கு வாங்கப்பட்டது, இதை எப்படி மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சொல்லுவீங்க? ஸோ மக்கள்கிட்ட போய் எடுத்து சொல்ல முடியாத ஒன்றைத்தான் பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாலும், ஒரு பரவலான மீடியா வந்த பிறகு, சோசியல் மீடியா எனக்கு எல்லார் கையிலையும் இருக்கு. சோசியல் மீடியால அவங்க செய்யறத தப்புன்னு சொல்றதை விட அதுக்கு மேல இவங்க வேற ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, மக்கள் பார்வைக்கு முதல்ல இது போகல.
நீங்க இன்னைக்கு வட இந்தியா முழுக்க பாஜகவோட விளம்பரங்கள் எப்படியா இருக்கு, எதிர்கட்சிகளோட விளம்பரங்கள் எப்படி இருக்கு? நீங்க ஒரு போரை எதிர்கொள்றதுக்கு உங்களோட யார் எதிர்த்து போர் புரியுதுன்னு உங்களுக்கு தெரியணும்ல. அவங்க என்ன செய்யறாங்கன்னா இதை எதிர்த்து பேசுறதுக்கு உங்களை அனுமதிக்கிறாங்க. ஆனா நீங்க இதை பேசும்போது அவங்க வேற ஒண்ணு எடுத்துட்டு வந்து அதுக்கு மேல அதை வச்சு பூசிடுறாங்க. உங்களுடைய குரல் அங்க வெளிப்படவே இல்லை. இந்த வகையிலான அரசியல் சாசனம், ஜனநாயகம், நான்காவது தூண், இதையெல்லாம் கொண்டு போய் எளிய மக்கள்கிட்ட சேர்க்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
கண்டு போய் சேர்க்கிறது
ஆனா எளிய மக்கள்கிட்ட சேர்ந்திருக்கிற ஒரு விஷயம் இருக்கும். அவங்க வீட்டு வாடகை, அவங்களுடைய சம்பளம், அவங்களுடைய மின்சார கட்டணம், அவங்க பிள்ளைங்களோட வேலை வாய்ப்பு, அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற வசதிகள், அவங்களுக்கு கிடைக்காமல் போனது, அவங்க 10 வருஷத்தை என்ன சேர்த்திருக்காங்க, இந்த அரசு அவங்களுக்கு கிடைச்சது என்ன, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இந்த பல விஷயங்கள் அவங்க நேரடியாக பாதிக்கும் நான் நம்புறேன். நீங்க சொல்ற அரசியல் சாசனமோ தேர்தல் ஆணையமோ நீதித்துறையினுடைய குளறுபடிகளோ மக்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா பெட்ரோல் விலை ஏறினது அவங்களுக்கு தெரியும், அரிசி விலை ஏறி இருக்குது அவங்களுக்கு தெரியும், வாழ்வாதாரம் இந்த 10 வருஷத்துல எவ்வளவு மாறி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். இது எல்லாத்தையும் விட பாஜக சொல்ற ராமர் கோயிலும் ராமராட்சியும் முக்கியம்னு அவங்க நினைச்சாங்கன்னா they deserve it.
கண்டிப்பா.
இல்லை நான் சொல்றேன், நீங்க அதை மறுக்கவோ எதிர்க்கவோ முடியாது. இது எல்லாத்தையும் விட இல்ல ராமர் கோயில் கட்டிட்டாங்க அதனால நம்ம அவங்களுக்கு ஓட்டு போடலாம்னு ஒரு முடிவு அவங்க எடுத்தாங்கன்னா அந்த முடிவுக்கு இந்திய மக்கள் தகுதியானவர்கள்னு நான் சொல்றேன்.
இப்போ arun goelோட ராஜினாமா பேசி முடிச்சிட்டோம்னாலே அதுக்கு அடுத்து வந்து arun goel அடுத்த தேர்தல் ஆணையர் நியமனம் இருக்கு. நியமனம்ன்றதே ஒரு புதுமையான விஷயம். ஏன்னா போன வாட்டி தான் தேர்தல் ஆணையர் நியமிக்கிறதுக்கான புது பில்லை ஒன்று பாஸ் பண்ணியிருந்தாங்க கடந்த டிசம்பர்ல. ஸோ அந்த அடிப்படையில இப்போ 2 தேர்தல் ஆணையர்களை நியமிக்க போறாங்க. ஸோ அது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு இதாக மூவ் ஆகும்னு நினைக்கிறீங்க?
நான் இந்த முக்கியமான மூணு நினைக்கலாம். ஏற்கனவே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை யார் நியமிக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. 5 பேர்ல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியில வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியா யாரை நியமிக்கிறதுங்கிறதுல தலைமை நீதிபதியோட கொலிஜியம் அவங்களார முடிவெடுக்கிறாங்க. ஏன் நீங்க அதில் பிரதமர் சேர்த்துக்கல? நீதித்துறை ஏன் பிரதமர் சேர்த்துக்கல? நான் என்ன சொல்றேன், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தேர்ந்தெடுப்பதற்கு நீதிபதிகள் நீ உங்க கொலிஜியத்தை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா இதை இப்போ வரைக்கும் பண்ணல. அந்த அடிப்படையில பிரதமர், எதிர்கட்சி தலைவர், ஒரு மத்திய அமைச்சர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒன்னும் ரகசியமா தேர்ந்தெடுக்க போறது இல்லையா? அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் யாரும் உனக்கு எனக்கு தெரிய போகுது. அவங்க தேர்ந்தெடுக்க போற ஆள் தெரியாம இருக்கலாம், ஆனா தேர்ந்தெடுத்த பிறகு நமக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? இந்த 2 பேர் யாரு, குஜராத் காடல இருந்திருக்காங்களா, குஜராத்ல சிஎம்மா மோடி இருக்கும்போது பக்கத்துல இருந்திருக்காங்களா, மத்த இப்போ ஏதோ ஒரு வகையில அவங்க ஒரு அமைச்சரோட இருந்திருப்பாங்கல்ல. இந்த நியமனத்துல ஒரு நியாயப்படி நடக்கணும் அப்படிங்கிற புள்ளியில உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வேணும்னு நம்ம கோரிக்கை வைக்கிறோம். நியாயப்படி நடந்திருந்தா நம்ம இதுக்கு முன்னாடி 10 வருஷமா எந்த கோரிக்கையும் வச்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. இந்த புது 2 ஆணையர்களோட நியமனம்ங்கிறத விட எனக்கு டைம் டியூரேஷன் ரொம்ப இதாப்படுது. இங்க 15ஆம் தேதி தேர்தல் தேதியே அறிவிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அன்னைக்கு தான் குழுவை கூட்டுறாங்கும் போது திடீர்னு ஒருத்தங்களை எழுப்பி வாங்க நாளைல இருந்து நீங்க தான் மக்கள் தேர்தல் நடத்த போறீங்க அப்படின்னு 2 பேர்ட்ட சொல்ல போறாங்க.
அன்னைக்குதான் குழுவும் கூட்டுறாங்க.
அது ஒண்ணுதான் இதுல இருக்க பெரிய டிராபேக் நான் நினைக்கிறேன்.
இந்த எபிசோட எப்படி முடிக்கணும் அப்படின்னு யோசிச்சப்போ அந்த 2 தேர்தல் ஆணையர் யாரா இருக்க போறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சாதான் இதை கண்டினியூ பண்ணவும் முடியும். அதே போல அந்த தேர்தல் ஆணையர்களை அறிவிச்சதுக்கு அப்புறம், எலெக்ஷன் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் இந்த எபிசோட கண்டினியூ பண்ணலாம்.
ஷூர்.
நன்றி.